Hi friends, இன்னைக்கு நானும் vlog start பண்ணிக்கிறேன்.
இல்ல இல்லம்மா.
Guys, we are going for party today.
Hi friends, இன்னைக்கு எங்கள் ஆஃபீஸில் வந்துட்டு இஃப்தார் பார்ட்டி வந்து கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க.
He is actor. He was actor. He is also actor.
அந்த இஃப்தார் பார்ட்டிக்காக இங்கேருந்து எங்கள் ரூம்லேருந்து cab arrange பண்ணியிருக்காங்க.
So we are going for Ramadan party today from office side.
So already இங்கே ஒருத்தர் வந்து ஹிந்தி பிளாக் போட்டுக்கிட்டு இருக்கிறாரு. ஸோ இன்னைக்கு அந்த இஃப்தார் பார்ட்டி எந்த அளவுக்கு இருக்குது, எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் போக போக பார்த்துருவோம்.
ஓகே, வேன் கிளம்பிருச்சு. நாங்கள் ஒரு 5-6 பேர் கேங்காக போனோம். ஸோ என்னை தவிர எல்லாருமே வந்து ஹிந்தி தான், நான் ஒரு ஆள் தான் tamil. வேனு போன ஒரு 10-15 நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா சிட்டிக்குள்ளே என்ட்ராயிருக்கும் போல இருக்குது. அட்மாஸ்பியரே ஏதோ வெளிநாட்டில் இருக்கிற ஃபீல் வந்தது. ஒரு 3/4 மணி நேரம் ட்ராவலில் ரெஸ்டாரண்ட்டை ரீச் பண்ணிட்டோம்.
காய்ஸ், ஒரு வழியாக ரெஸ்டாரண்ட்டுக்கு நம்ம வந்துட்டோம். ஸோ இதுதான் அந்த ரெஸ்டாரண்ட்.
ரெஸ்டாரண்ட் வெளியில் பார்த்தோன்னே என்னடா இது ஏதோ சின்னோண்டு ரெஸ்டாரண்ட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டாங்களே அப்படின்ற ஒரு ஃபீல் தான். ஆனால் ரெஸ்டாரண்ட்டுக்கு எதிரில் பார்க்கும்போது அப்படியே பிரம்மாண்டமாக இருந்தது அந்த ஊரே. சரி, ரெஸ்டாரண்ட்டுக்குள்ளே தான் போய் பார்ப்போம், வெளியில தான் வந்து சின்னதாக இருக்கே, உள்ளே எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா என்ட்ரன்ஸ்லேயே வந்து அது காட்டிருச்சுங்க, இந்த ரெஸ்டாரண்ட் சின்னது கிடையாது பெருசு அப்படின்னு. உள்ளே போக அப்படியே லென்த்தியாக போய்கிட்டு இருந்தது. இங்கே இருக்கிற டேபிள் எல்லாமே எங்கள் ஆஃபீஸில் இருக்கவங்க தான் புக் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்த ஆளுங்க வர்றதுக்கு வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ நாங்கள் உள்ளே போகிறதுக்கு ஆல்மோஸ்ட் லேட் ஆகிடுச்சு. இந்த ரெஸ்டாரண்ட்டுக்குள்ளே போகும்போது ஏதோ சினிமாவில் பார்க்குற அந்த அட்மாஸ்பியர் தான் எனக்கு ஃபீலாக இருந்தது. ஓகே, எங்கள் ஆஃபீஸ் ஸ்டாஃபுங்க எல்லாருமே வந்து அசம்பிள் ஆகிட்டாங்க. உள்ளே என்ட்ரானோடனே இந்த ஸ்டார்ட் அப், அந்த welcome drinks நம்ம ஊரில் சொல்லுவாங்களா அந்த மாதிரி இங்கே welcome snacks எல்லாமே அங்கே அடுக்கி வச்சுருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் மெயின் டிஷ்ஷஸை கொண்டு வந்து அடுக்க ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் இந்த வெளியில் அட்மாஸ்பியரை பார்த்துட்டு அதே ஃபீலிங்கில் டேபிளில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எல்லா டிஷ்ஷுமே வந்து அடுக்கிட்டாங்க. எல்லாமே கொஞ்சம் வெரைட்டி வெரைட்டியாக இருந்தது. நம்ம ஊராக இருந்திருந்தால் இட்லி, தோசை, பொங்கல், பூரி, வடைன்னு அடுக்கி சொல்லியிருப்பேன், இது இது இந்தந்த டிஷ்ஷு பேருன்னு. இங்கே இருக்கிற டிஷ்ஷோட பேர் எதுவுமே எனக்கு தெரில. ஆனால் பார்க்க ஒன்று ஒன்று ஒரு ஒரு மாதிரி இருந்தது. இதில் இருந்ததில் முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா சிக்கனு, மட்டனு, பீஃபு, என்னென்னவோ எனக்கு பேர் தெரியாத டிஷ்ஷஸ் எல்லாம் இங்கே இருந்தது. இந்த சேலட் பார்த்தீங்களா, இங்கே இருந்ததுலேயே எனக்கு பிடிச்சது இந்த சேலட் மட்டும்தான். அண்ட் அதை கொடுத்த சர்பத் வந்து உண்மையிலே அல்டிமேட்டடாக இருந்தது. இவர் எங்கள் ஆஃபீஸ் ஸ்டாஃபு. இங்கே அரபு நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்மோக்கிங் வந்து கொஞ்சம் ரொம்ப ஃபேமஸ்ஸு. எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு ரிலாக்ஸாக வெளியில் பார்க்கும்போது தான் தெரிஞ்சது கடல் பக்கத்தில் தான் இந்த ரெஸ்டாரண்ட்டே இருந்திருக்கு அப்படின்னு. ஓகே, இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.